என் அன்பு பிள்ளையே வரம் ஒன்று தருவதற்கு உன் வீட்டு வாசலில் உன் அப்பன் முருகன் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன் இன்று மாலை ஏழு மணிக்குள் இதை நீ கேட்டு இருக்க வேண்டும் பிள்ளையே தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்தி கொள்வதற்கான பக்குவமும் தான் வெற்றிக்கான வழி மனதை அமைதியாக்கி கண்ணை மூடி உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பார் இங்கு யாருக்கும் யாரும் யாதும் நிரந்தரம் இல்லை ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம் தான் அப்படி இருக்கையில் ஏ நீ இதற்கு போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்கின்றாய் அது கிடைக்கவில்லையே இது நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய் கடவுளே ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும் அதுவரை மனதை கஷ்டப்படுத்தி கொள்ளாதே பிள்ளையே இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ் உனது எண்ணங்களை ஒரு நிலப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய் நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறும் அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும் நல்லதே நடக்கும் உன் உயர்வுக்கு தடைக்கலாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன் நீ நம்பிக்கையோடு முன்னேறி செல் பிள்ளையே எதற்கும் கலங்காதே இந்த முருகனப்பா எப்போதும் எங்கும் உன் துணையோடு இருக்கின்றேன் கண்களை எப்போதும் கலங்க வைக்காதே மகிழ்ச்சியாக இரு தேவையில்லாமல் உன் மனதை என்னிடம் கொடுத்துவிட்டு பிறகு ஏன் கலக்கம் கொள்கின்றாய் என்னை மீறி எதுவும் நடக்க போவதும் இல்லை உன்னை நான் தேர்ந்து எடு

உனக்கான நற செய்தியும் நான் கூறுவேன் உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு நான் காத்திருக்கின்றேன் நான் இருக்கின்றேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கைவே ஓம் முருகா